வணக்கங்க. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, ஒரு படி மேலே அப்படின்ற தீமில் மகளிர் சுய உதவி குழுவினரோட கைவினை பொருட்கள் மற்றும் கண்காட்சியை தான் பார்க்க வந்திருக்கோம். இது எங்கே இருக்குன்னா, mothertheresaexhibitionhall nungambakkam த்தில் தாங்க. வள்ளுவர் கோட்டத்துக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குங்க இந்த மதர் தெரசா ஹாலு. ஸோ அதை பார்க்க தான் இப்போ நம்ம வந்திருக்கோம். வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நம்முடைய பாரம்பரிய கலையான பறையாட்டத்தை தான் இப்போ இவங்க ஆடிட்டு இருக்காங்க. வாங்க, கண்ணுக்கும் விருந்து காதுக்கும் விருந்துங்க. இப்போ நம்ம பறையாட்டம் கேட்டோம், கண்ணுக்கும் விருந்து காதுக்கும் விருந்தா இருந்தது. இப்போ நம்ம உள்ளே போனால் ஒரு படி மேலே அப்படின்னு சொல்லி கண்காட்சி வச்சுருக்காங்க. அதாவது ஒரு படி மேலே, அதாவது தமிழ் வார்த்தைகளில் ஒரு அழகான வார்த்தை தான் ஒரு படி மேலே அப்படி சொல்லுவோம் பார்த்தீங்களா. நல்லா இருக்குன்றத வந்து சொல்லுவோம் பார்த்தீங்களா, ஒரு படி மேலே, எல்லாத்த விட சூப்பர்ன்ற வார்த்தையை தான் அவங்க தமிழில், சுத்த தமிழில் ஒரு படி மேலே அப்படின்னு வச்சுருக்காங்க. ஸோ அந்த தீமில் தான் இந்த எக்ஸிபிஷன் வச்சுருக்காங்க. இங்கே வந்த உடனே என்ட்ரன்ஸில் வந்து ஒரு பெரிய கொலு வச்சுருக்காங்க. சின்ன பொம்மைகள்லேருந்து பெரிய பொம்மைகள் வரைக்கும் எல்லாமே இங்கே அடுக்கி வச்சுருக்காங்க. பேர் கூட சிலதெல்லாம் மென்ஷன் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், உற்சவமூர்த்தி சீனிவாச பெருமாள் இருக்காரு, தாயார் இருக்காங்க, கருடர், ஆஞ்சநேயர், இந்த மாதிரி சொல்லிட்டு எல்லா சிலைகளுமே இங்கே வச்சுருக்காங்கங்க.
வந்து என்ட்ரன்ஸ்லேயே இருக்க கொலு தாங்க. ஒரு பெரிய ஸ்டெப்ஸ் வச்சு அழகாக வச்சுருக்காங்க இந்த கொலு படிக்கட்டில். பார்க்குறதுக்கே ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. இது வந்து nungambakkam த்தில் இருக்க வள்ளுவர் கோட்டத்துக்கு ரொம்ப பக்கத்தில் தாங்க இந்த எக்ஸிபிஷன் ஹால் இருக்குது. ஸோ அதே மாதிரி வள்ளுவர் கோட்டம் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. அதாவது பொங்கலுக்கு மறுநாள், அதாவது இது வரும் பார்த்தீங்களா, மாட்டு பொங்கல் அன்னைக்கு ஓப்பன் பண்ணுவாங்க போல். ஸோ ரொம்ப சீரியஸாக வேலை நடந்துட்டு இருக்குங்க வள்ளுவர் கோட்டம். ஸோ வள்ளுவர் கோட்டம் ரெடியான பிறகு எல்லாரும் வந்து வள்ளுவர் கோட்டத்தையும் பாருங்கள், நம்மளுடைய வள்ளுவர் கோட்டத்தை. ஓகே, அது இன்ஃபர்மேஷன் தான் உங்களுக்கு. ஏன்னா இப்போ ரொம்ப சின்சியராக ரெடி பண்ணிகிட்ருக்காங்க, ஒர்க்கு நடந்துட்டுருக்குங்க. அதுக்கப்புறம் இப்படி தாங்க இந்த கொலு படிக்கட்டு எல்லாமே இருந்துச்சு. இதை ஃபுல்லாக நம்ம பார்த்தாச்சா. இப்போ வந்து நிறைய ஸ்டால்ஸ் வச்சுருக்காங்கங்க. அதாவது ஒவ்வொரு மகளிர் இப்போ பார்த்தீங்கன்னா இது காஞ்சிபுரத்துலேருந்து வந்து இந்த ஸ்டாலை வச்சுருக்காங்க.
அவங்க மகளிர் வந்து அவங்களால அவங்க கைவினை பொருட்கள், அவங்க கையால் செஞ்ச பொருட்கள் எல்லாமே இங்கே காட்சிப்படுத்தி வச்சுருக்காங்க. இது வந்து என்னைக்குன்னா 21/9, அதாவது செப்டம்பர் 21லேருந்து அக்டோபர் 6 வரைக்கும் இந்த எக்ஸிபிஷன் நடக்குங்க. காலையில் 10 மணிலேருந்து நைட்டு 9 மணி வரைக்குமே இந்த எக்ஸிபிஷன் இருக்குங்க. இங்கே ஃபுல் அண்ட் ஃபுல் மகளிர் சுய உதவி குழு மூலமாக தான் இவங்க வந்து இந்த கண்காட்சியை வச்சுருக்காங்க. ஸோ இங்கே நீங்கள் வந்து நம்ம ஒரு பொருள் வாங்கினா கூட அது ஒரு மகளிருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஏன்னா எல்லாருமே இங்கேருந்து இல்லைங்க, ஒவ்வொரு இதுலேருந்து வந்திருக்காங்க. திருவண்ணாமலையிலேருந்து வந்திருக்காங்க, காஞ்சிபுரத்துலேருந்து வந்திருக்காங்க, ஒவ்வொரு இதுலேருந்து வந்திருக்காங்க.
இருக்கிற விசிலு ஊதி காட்டு.
தண்ணியில ஊற்றி, தண்ணி ஊற்றி, ஆமாம், தண்ணி ஊற்றுனா தானே, தண்ணி ஊற்றாமலே வச்சுருமா?
இல்லை, விசில்.
ஓ சரிங்க சரிங்க.
இது வந்து தலையில வந்து இது மசாஜ் வந்து.
ஓ சரி சரி சரி. தலை மசாஜ்.
இதே நம்ம சின்னதா இருக்கும்போது இந்த அந்த காய் ஒன்று இருக்குமில்லங்க, அந்த காயை எடுத்து நம்ம இப்படி சுத்துவோமில்ல, அப்போ வந்து இது வந்து நம்மளுக்கு ஒரு எக்ஸசைஸ் தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். பம்பரம் பம்பரம், குட்டி பம்பரம்.
அது வந்து குழந்தைங்க விளையாடுறதுனால.
வுட்டு. ஓகே, ஈரோட்லேருந்து வந்திருக்கீங்களா?
ஆமாம்.
Very good. இது வந்து சேலத்துலேருந்து வந்திருக்காங்க. அப்படியே சார்.
நெக்ஸ்ட்டு சிவகங்கை மாவட்டத்துலேருந்து வந்து இவங்க என்ன வச்சுருக்காங்க, நிறைய அந்த வேறு, வெட்டி வேறு இதில் செஞ்ச நிறைய விஷயங்கள் வச்சுருக்காங்க. மாலைகள், வாசனையான மாலைகள் எல்லாமே வச்சுருக்காங்க. ஏலக்காய் மாலை வச்சுருக்காங்க, நிறைய வச்சுருக்காங்க. திருவள்ளூர்லேருந்து பேகு வச்சுருக்காங்க. சின்ன சின்ன ஹேண்ட்பேக்கு, குட்டி குட்டி பர்ஸு, இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வச்சுருக்காங்க. இது பனை ஓலையால் செய்யப்பட்ட பொருட்கள் எல்லாமே இதில் காட்சிப்படுத்தி வச்சுருக்காங்க. அடுத்து செங்கல்பட்டு, இதில் வந்து நிறைய மணி, செயின், பொம்மைகள், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த இதில் வச்சுருக்காங்க. அவங்கவுங்களுக்காக ஒரு ஸ்டால் கொடுத்துருக்காங்க. அந்தந்த ஸ்டாலில் அவங்கவுங்க செஞ்ச ப்ராடக்ட்ஸ் எல்லாமே இங்கே காட்சிப்படுத்திருக்காங்க. அடுத்து நம்ம சென்னைங்க, சென்னையில் மாமா மாமி பொம்மைகள் எல்லாமே இங்கே அடுக்கி வச்சுருக்காங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கு. இது ஆரத்தி தட்டு எல்லாமே இந்த இடத்துல வச்சுருக்காங்க. இதெல்லாம் கூட பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது.
ஆரத்தி தட்டா?
இதுக்கு பேர் என்னவோ சொல்லுவாங்க, டக்குன்னு வர மாட்டேங்குது. ஆரத்தி தட்டு மாதிரி இது பண்ணுறது. இந்த மாதிரி நிறைய ஸ்டால்ஸ் இருக்குங்க. இது வந்து ஈரோட்லேருந்து வந்திருக்காங்க. நிறைய இதெல்லாம் வச்சுருக்காங்க. பெட்ஷீட்டு, ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட் என்னன்னு பார்க்கலாம்.
பனை ஓலையில என்னது இது?
பனை ஓலையில் இது இடியாப்பம் தட்டு, இது இடியாப்ப தட்டு.
இடியாப்ப தட்டா? ஓ சரி.
இது கீச்சாவி.
என்னது இது? கீச்செயின்.
கீச்சாவி, கீச்சைன்.
கீச்செயின்.
ம். இது வந்து நகை பாக்ஸ். அதாவது எதுனாலும் போட்டு வச்சுக்கலாம், உங்களுக்கு என்ன விருப்பமோ அதெல்லாம் போட்டு வச்சுக்கலாம்.
ஓ ஆ,
அப்புறம் இது வந்து பனை ஓலையிலே பிரமணை.
கலவடை. கலவடை
இல்லை அப்படியா? நாங்கள் பிரமணன்னு சொல்லுவாங்க அது.
பிரபன் சொல்வீங்களா? எங்கள் வீட்டில் கலவடை சொல்லுவோம். இதை வந்து சாப்பாடு வைக்கிறதுக்கு அது கீழே வைப்பீங்களா? அதானே
பானை வைக்கலாம், சாப்பாடு வைக்கலாம், எதுனாலும் வைக்கலாம். இது ஃபுட்ஸ் தட்டு.
fruits plate. Okay okay done.
அப்புறம் இது கூடை.
கூடை. இதெல்லாம் ஃப்ளவர்ஸ். பொக்கேவா?
ஓகே, எல்லாமே பனை ஓலையில்.
ஓ, இது பனை ஓலையில் செஞ்ச பொக்கே பாருங்க. டைம்
இது கூடை பாருங்க.
கூடை பொக்கே நல்லா இருக்கு. பொக்கே கூடை இதெல்லாமே எந்த ஊரு?
இது எல்லாமே பனை ஓலையில் செஞ்சது.
Thoothukudi. Okay okay ma'am. Artificial flowers சூப்பராக இருக்கு. எல்லாமே துவைக்கலாமா மேடம்?
ஆ
எல்லாமே துவைக்கலாம் பாருங்க.
இது தலைக்கு வைக்கிறது.
தலைக்கு வைக்கிறதா? எல்லாமே தலைக்கு வைக்கிறதா?
இது மட்டும் தலைக்கு வைக்கிறது.
Okay okay. ஓ, இதை சாஃப்டா இருக்கு.
தலைக்கு வைக்கிறது.
ம், வாசல்.
இது தலைக்கு வைக்கிறது. இது பெரிய மாலையாக கேட்பாங்க.
ஓ, தலை.
இல்லை இதனா மாலை.
ஓ, வாசல். இங்கே பாருங்க, ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ் எல்லாமே உள்ள நிறைய வச்சுருக்காங்க. புதுக்கோட்டையிலேருந்து வந்து இந்த மாதிரி வச்சுருக்காங்க. போட்டோமா இதை போட்டோமா?
இது வந்து கோகனட் சுகருங்க. தென்னை மரத்தில் இருக்கிற அதுலேருந்து தயாரிக்கிற கோகனட் சுகரு.
கோகனட் சுகர்.
இதில் வந்து ஜிங்க்கு, மெக்னீசியம், கால்சியம், இந்த சத்து, விட்டமின்ஸ், மினரல்ஸ் எல்லாமே இருக்குது. எஸ்பெஷலி ஃபார் சுகர் பேஷண்ட்ஸ் கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணும், ஹார்ட் டிசீஸ்க்கு நல்லது இந்த கோகனட் சுகரோட. இதுலேயே இன்னொன்று இருக்குங்க, நீரா சுகர்னு. நீரா பானம் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
என்னது? மீரா சுகர்.
நீரா பானம்னு பொள்ளாச்சியிலாம் கிடைக்கும்லங்க நீரா பானம்.
நீரா சுகர்.
அதுலேருந்து எடுக்கிற நீரா சுகர் இது. இதில் லேடிஸ் இதுவும் எது எல்லாமே சர்க்கரைக்கு பதிலாக இது யூஸ் பண்ணிக்கலாம்.
இது என்ன பண்ணணும்?
அஸ்கா சர்க்கரை போடுறோம்ல, வெள்ளை சீனி உடம்புக்கு கெடுதல், அதுக்கு பதிலாக.
அதுக்கு பதில் உள்ள உள்ள எல்லாம் பாருங்க. பேங்க் எல்லாமே என்ன புடவை?
காட்டன்.
காட்டன் சாரீஸ்.
காட்டன் கைத்தறி சார்.
காட்டன் கைத்தறி சாரி. சரி, நிறைய சாரி வச்சுருக்காங்க. அதே ஒன்று எடுங்க. ஆ பாருங்க, எல்லாமே காட்டன் சாரி, கைத்தறி சேலை எல்லாமே வச்சுருக்காங்க. ப்ரைஸுங்க இதெல்லாம்
1100.
1100.
100, 850, 1000 type.
Okay, thank you. இது நம்ம சென்னை, நம்ம சென்னை கைப்பை.
இது எல்லாம் ஒண்ணுதானப்பா?
என்ன மேடம்?
Dream catcher.
Dream catcher.
Dream catcher.
Oh
இது சென்டட் கேண்டல்.
oh, candles.
அதுக்கு gift box, leather bag.
ஓ, ட்ரே வச்சுருக்காங்க. பிள்ளையார் கீச்செயின் ஹோல்டர் ஏதாவது போட்டுக்கலாம். பென் ஸ்டாண்டு டைட்டாக இருக்கும். ஓகே ஓகே, பார்ப்போம்.
இது கெமிக்கலே இல்லாத மேடம். நிலவேம்பு, நொச்சி இலை, பெரண்டை, துளசி, வேப்பிலை, வசம்பு இதுலேருந்து பண்ணுறது தான்.
ஓ
எல்லாத்தையுமே வேப்பெண்ணெய் ஊற்றிட்டு அப்படியே ஓமத்திராவ மாதிரி காய்ச்சி எடுக்கிறது தான் மேடம். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒன்றுமே இந்த மாதிரி ஒரு சின்ன கப்பு நாங்களே கொடுத்துறோம். இதில் காட்டன் வச்சுட்டு இதை நல்லா குலுக்கிட்டு ஒரு 10 சொட்டு விட்டுட்டு ரூமில் 2 இடத்துல வச்சிக்கின்னு தரையில் கீழே வச்சா போதும், கொசுலாம் வெளியில் ஓடிடும். அடுத்த நாள் அதுலேயே 10 சொட்டு 10 சொட்டு இது பண்ணலாம். ஒரு பாட்டில் வந்து 2 மாதத்துக்கு வருங்க. இது வந்து 100 ரூபா தான் மேடம். இது வந்து இதில் சைடு எஃபெக்ட் எதுவுமே இருக்காது மேடம்.
ஓ சரிங்க
முழுக்க முழுக்க மூலிகை தான் இது வந்து.
சரிங்க, ஓகே சார்.
இப்போ நெக்ஸ்ட்டு வந்து மதுரையிலேருந்து வந்திருக்காங்கங்க. மதுரையிலேருந்து வந்து செயின், நெக்லஸ்ஸு இந்த மாதிரி ஆபரணங்கள் எல்லாம் வச்சுருக்காங்க. பிரேஸ்லெட் எல்லாமே கூட இருக்குது. முத்துமணி மாலை இருக்குது. ஃபேன்சி ஐட்டம்ஸ் எல்லாமே இதில் வச்சுருக்காங்க. இது எனக்கு பிடிச்ச ஐட்டம்ங்க, மர சொப்புங்க. குட்டி குட்டியாக சொப்பு பார்த்தாலே ஒரு ஆசையாக இருக்குது. பாருங்கள், எவ்வளோ அழகழகான மரச்சொப்பு. உடையவே உடையாதுங்க. எவ்வளோ நாள் வேணால் வச்சுக்கலாம். நம்ம யூஸ் பண்ணலாம், அதுக்கப்புறம் நம்ம பசங்க யூஸ் பண்ணலாம், அதுக்கப்புறம் பேரம்பேத்தி கூட யூஸ் பண்ணலாம், அப்படியே இருக்கும். இது பாருங்கள், மரகதலிங்கம் பச்சை கலராக இருக்குது. ஸோ இப்படி தாங்க இருந்துச்சு இந்த மகளிர் குழு நடத்தின இந்த ஸ்டால்ஸ் எல்லாமே. இங்கே நிறைய ஸ்டால்ஸ் இருக்குங்க. இது கிருஷ்ணகிரியிலேருந்து இவங்க வச்சுருக்காங்க. நிறைய டால்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டால்ஸாக இருக்குது. அதாவது மகளிர் குழுவிலேருந்து நிறைய பேர் வந்து அவங்களோட கை வினை பொருட்களை தான் இங்கெல்லாம் காட்சிப்படுத்தியிருக்காங்க. ஸோ இங்கே வந்து நீங்களும் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இவங்க வந்து நம்மளை நம்பி இந்த ஊருக்கு வந்து இதெல்லாம் வச்சு காட்சிப்படுத்தியிருக்காங்க. இது செப்டம்பர் 21லேருந்து அக்டோபர் 6ஆம் தேதி வரைக்கும் தான் இந்த எக்ஸிபிஷன் இருக்குங்க. இது டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் 10 மணிலேருந்து நைட்டு 9 மணி வரைக்கும் தான் இருக்குங்க. இது வந்து mothertheresaexhibitionhall nungambakkam. அதாவது இது இருக்குது பார்த்தீங்களா, அந்த வள்ளுவர் கோட்டம், அதுக்கு பக்கத்துலேயே தான் இந்த மதர் தெரசா எக்ஸிபிஷன் ஹால் இருக்குங்க. ஸோ இப்போ நம்ம செயின் எல்லாம் பார்த்துட்ருக்கோம். வித்தியாச வித்தியாசமான நிறைய விஷயங்கள்லாம் பார்த்துருந்தோம். ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இன்னொரு பதிவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.